ஹலோ வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்போ ரீசெண்டாக ட்ரம்ப் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த ஆப்கானிஸ்தானோட பக்ராம் சொல்ற ஒரு ஏர்பேஸை வந்து திரும்பி எங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதுக்கு வந்து தாலிபான்ஸ் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த அமெரிக்காவோட ஹிஸ்டரியிலே அவங்க பண்ண பெரிய தப்பு என்னதுன்னா, அவங்க ஆப்கானிஸ்தான்ல இருந்து பக்ராம் சொல்ற ஒரு ஏர்பேஸை விட்டு வந்ததுதான். இது அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த ஏர்பேஸை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்து, இந்த ஏர்பேஸ் தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கும்போது வேற சைனா மற்றும் ரஷ்யா இவங்க ரெண்டுத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்து இந்த அமெரிக்கா. ஏன்னா இது இந்த ஏர்பேஸ்ல இருந்து சைனாக்கு ஜஸ்ட் ஒன் ஹவர் தான். அவங்களோட இம்பார்ட்டன்ஸான ப்ராஜெக்ட்ஸ், நியூக்ளியர் ப்ராஜெக்ட்ஸ் நடக்கக்கூடிய இடம் ஜஸ்ட் ஒன் ஹவர்ல தான் இருக்கு. அதனாலே அமெரிக்கா மற்றும் அமெரிக்கா வந்து அவங்க சைனாவை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒன் சைடில் ரஷ்யாவும் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட ஆர்மி அங்கே நிறுத்தி அந்த ரஷ்யாவை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். அமெரிக்கா என்ன இப்போ கிளைம் பண்ணுதுன்னா, அமெரிக்கா தான் இந்த ஏர்பேஸை கட்டணும், நீங்க திரும்பியே இந்த எங்கள்கிட்ட கொடுத்துருங்க இந்த ஏர்பேஸ்ன்னு சொல்லி ட்ரம்ப் வந்து ரீசெண்டாக இப்போ வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஐ மீன் அவங்க வந்து வார்னிங் பண்ணியிருக்காரு, டைரக்டா தாலிபான்ஸை த்ரெட் பண்ணியிருக்காரு. அதுக்கு தாலிபான்ஸ் வந்து ரிப்ளையும் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இதை வந்து அமெரிக்கா தானே கட்டினாங்கன்ட்டு. இது அமெரிக்கா கட்டல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து சோவியத் யூனியன் தான் இதை கட்டி இதை அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா வந்து ப்ராஜெக்ட் சைக்ளோன் சொல்லிட்டு ஒரு இது கொண்டு வந்து அமெரிக்காவை அமெரிக்கா வந்து இந்த ரஷ்யாவை வெளியே விரட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை இந்த பேஸை அதை கண்ட்ரோல்ல வச்சிருந்து. இதுதான் நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவோட வரலாற்றுலேயே அமெரிக்கா பண்ண பெரிய தப்பு என்னதுன்னா, இந்த பக்ராம் ஏர்பேஸை வந்து விட்டு கொடுத்து வந்தது. அது மூலமா அவங்க நிறைய ஃபைட்டர் ஜெட்ஸ் அது மாதிரி நிறையத்தை விட்டு கொடுத்து வந்தது தான் அமெரிக்காவோட பெரிய தப்பு. இப்போ இதெல்லாம் அமெரிக்கா வந்து இழந்துட்டு அவங்களுடைய ஐ மீன் அவங்க பழைய சூப்பர் சுப்பீரியரான இப்போ அமெரிக்கா இல்லை, ஐ மீன் அவங்களோட பழைய சுப்பீரியர் இல்லை. அதனாலே இப்போ திரும்பி அதை எடுத்துட்டா அவங்களுக்கு ஒரு சுப்பீரியர் தான். ஏன்னா அவங்க வந்து இந்தியாவை வர கண்ட்ரோல் பண்ண முடியும், மொத்த ஏசியாவை வர கண்ட்ரோல் பண்ண முடியும் அந்த பேஸ் இருந்துச்சுன்னா. அவ்வளோத்துக்கு ஏர் பெரிய ஏர் பேஸ் தான் அந்த பக்ராம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அமெரிக்கா இழந்துன்னு சொன்னேன். அவங்களோட சுப்பீரியர் அதுல கொஞ்சம் ரெடியூஸ் ஆச்சு. திரும்பி அவங்களோட சுப்பீரியரை கொண்டு வரணும்னு சொல்லி ட்ரம்போட நடவடிக்கை தான் இது. ட்ரம்ப் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா நாடு மேலேயும் டேரிஃப் டேரிஃப் டேரிஃப்னு போட்டு எல்லா நாடுகளையும் கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்காரு. அவரு அவருக்கு அந்த ஆட்சியில தான் இப்போ அமெரிக்கா வந்து திரும்பியும் கிரேட்டர் அமெரிக்கான்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்டை தான் முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. பட் ஆனால் அவரு டைரக்டா வந்து ஆப்கானிஸ்தானை த்ரெட் பண்ணுவார் நினைக்கவே இல்லை. அவர் திரும்பி என்ன சொல்றாரு, இந்த ஏர்பேஸை எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, இது ஒப்படைச்சா சரி, இல்லைன்னா நாங்க வந்து புடுங்குவோம்னு சொல்றாங்க. ஐ மீன் அவங்க அட்டாக் பண்ணி வேற எடுக்க அளவுக்கு முடிவுல இருக்கிற இந்த ட்ரம்ப். இந்த ட்ரம்போட ஆட்டத்தை நிறுத்தணும்னா அந்த அமெரிக்கா என்ன பண்ணணும்னா, அவருக்கு ஒரு நோபல் பரிசை பார்சல் பண்ணி அனுப்பிட்டா அவரோட இது குறையும் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கு. இவர் எல்லாம் பண்றதுல அவரோட நோபல் பரிசு தான் சுயமா தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு தவிர தன் நாட்டுக்கு மேல அவரே மண்ணள்ளி போட்டுட்டு தான் இருக்காரு. இந்த இதுக்கு முன்னாடி ஜோ பைடன் இருக்கும் போது வரை நல்லா தான் இருந்தது அமெரிக்கா. பட் இந்த ட்ரம்ப் வந்த பிறகு தான் இப்போ கொஞ்சம் பெரும் பிரச்சனையில போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதை விடுவோம். இப்போ வந்து ஆப்கானிஸ்தான் அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணியிருக்குன்னா, இவங்க வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் யாரு கூட போர் செஞ்சு இதை பிடிச்சாங்கன்னா சோவியத் யூனியன் கூட. அவங்க கிட்ட இருந்து எனது அமெரிக்கா வந்து இப்போ திரும்பி அமெரிக்கா கிட்ட இருந்து இவங்க தான் பிடிச்சிருக்காங்க. இன்னும் அவங்க வந்து அங்கீகரிக்கப்படலை சில நாடுகளால. அதனால வந்து இப்போ அ- அமெரிக்கா இப்படி பண்ணியிருக்கலாம். ஐ மீன், நான் உங்களுக்கு அங்கீகாரம் லோன் எல்லாம் தாரேன், நம்ம நீங்க வந்து எனக்கு இந்த ஏர்பேஸை விட்டு கொடுங்கன்ட்டு. ஆனா அதுக்கு அப்படி ஒண்ணு அவங்களுக்கு தேவை கிடையாதுன்னா கண்டிப்பா இந்த தாலிபான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அவ்வளோ மக்கள் உயிர் போயிருக்கு அனாவசியமா இந்த ஏர்பேஸ் மூலமா. அதனாலேயே இவங்க வந்து கஷ்டப்பட்டு இருபது வருஷம் கழிச்சு தவம் இருந்து வாங்கின மாதிரி வாங்கியிருக்காங்க இந்த ஏர்பேஸை அமெரிக்கா கிட்ட இருந்து. அதனால இவங்க இங்க இருந்து ஒரு புடி மண்ணை வர கொண்டு போக முடியாதுன்னு தாலிபான்ஸ் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கு இந்த அமெரிக்காவுடைய பிரசிடண்ட் ட்ரம்ப் கொடுத்த அந்த பேட்டிக்கு. இந்த ஆப்கானிஸ்தான்ல இருக்க இந்த பக்ராம் சொல்ற இந்த ஏர்பேஸ் வந்து ரொம்ப பெரிய பேஸ். இதுல வந்து அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட்டா இருந்தாலும் சரி, பாம்பர்ஸ் விமானமா இருந்தாலும் சரி, எல்லாம் இங்க இருந்து தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வர. அதுக்கப்புறம் வந்து அவங்க இந்த ஏர்பேஸ் வந்து அஹ், ஆப்கானிஸ்தான் கிட்ட விட்டு கொடுத்துட்டாங்க. இவங்க மட்டும் இதை விட்டு கொடுக்கலன்னா இப்போ வர அமெரிக்கா அது கிரேட்டாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அவங்க இதை வச்சு டோட்டல் ஆசியாவே ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா இதுல எத்தனை பேர் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி வரை எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னா இதுல ஒரு லட்சம் வீரர்கள் கிட்ட இருந்திருக்காங்க. அமெரிக்க வீரர்கள் மட்டும் நேட்டோ வீரர்கள் இருந்திருக்காங்க. அப்போ பாருங்க இந்த ஏர்பேஸ் எவ்வளவு பெரிய ஏர்பேஸ்ன்ட்டு. இதுல வந்து அவ்வளவு விமானங்கள் நிறுத்தலாம், டேங்கர் விமானம் நிறுத்தலாம், ஐ மீன் பாம்பர்ஸ் நிறுத்தலாம், அட்டாக் இருக்கிற ஏர்கிராஃப்ட் நிறுத்தலாம், அப்படிப்பட்ட எல்லா விமானமும் நிறுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Anie Y S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. அப்பதான் இது மாதிரிப்பட்ட வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். Bye guys.